மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு நகர அதிமுக கழகம் சார்பில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டது. virudhunagar மாவட்டம் சாத்தூரில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு முக்குராந்தல் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அவரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அதன் பின்னர் மதிய வேளையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் சாத்தூர் அரசு மருத்துவமனையில் சாத்தூரைச் சேர்ந்த வெங்கடேஷ் குமார் லட்சுமி பிரியா தம்பதியினருக்கு பிறந்த பெண் குழந்தைகளுக்கு சாத்தூர் பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த மணிகண்டன் செல்வி தம்பதியினருக்கு இரண்டாவதாக பிறந்த குழந்தைக்கும் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் நினைவாக தங்க மோதிரம் பரிசாக அணிவிக்கப்பட்டது. அம்மா பேரவை மாநில துணைச் செயலர் சேதுராமன் அவர்கள் சாத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று பிறந்த குழந்தைகளுக்கு மோதிரத்தை வழங்கினார்கள்.
போட முடியாது.
அதான் சார் சார் இப்படியே வச்சு.
அப்படியே அப்படியே கையில வச்சு உள்ள வச்சு அப்படியே காமிச்சிருக்காங்க.
ஆ.
இதான் நம்ம அம்மா பிறந்த நாள் இன்னைக்கு, அதுக்காக.
பாப்பா.
வாங்கம்மா.
பாப்பா.
அப்படியே வாங்க. ஆ, சரி,
ஓகே, ரைட், கொஞ்சம் பின்னாடி வாங்க எல்லாரும்.